பழைய காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் சங்கரன் என்ற ஏழை விவசாயி வாழ்ந்தான். அவன் வீட்டில் பணம் இல்லை, உணவும் மிகவும் குறைவு. ஆனால் அவன் மனம் நிறைந்த பக்தன். அவன் எப்போதும் ஓம் நம சிவாய என்று சிவபெருமானின் நாமத்தை ஜபித்தான். தினமும் காலை வயிறு பசிக்கும் போதும் கூட அவன் கையில் கிடைத்த மலரை எடுத்துக்கொண்டு அருகிலிருந்த சின்ன சிவாலயத்தில் சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்தான். அந்த கிராமத்தில் பணக்காரர்கள், வணிகர்கள் இருந்தனர். அவர்கள் பெரிய யாகங்கள் செய்து பெரும் காணிக்கைகள் செலுத்தி தங்களை பெரிய பக்தர்கள் என்று சொல்லிக் கொண்டனர். ஆனால் சங்கரனை பார்த்து, இந்த ஏழை என்ன செய்ய முடியும்? சிவன் இவரை நினைவில் கூட வைத்திருக்க மாட்டார் என்று அவமதித்தனர். சங்கரன் மட்டும் மனதில் நினைத்தான், எனக்கு சொத்து இல்லை, பணம் இல்லை. ஆனால் என் மனம் சிவபெருமானிடம் சுத்தமானதாக இருக்கிறது. அதுவே போதும். ஒரு வருடம் அந்த கிராமத்தில் கடும் வறட்சி ஏற்பட்டது. மழை பெய்யவில்லை. பசிகள் வாடின. வயல்கள் உலர்ந்தன. மக்கள் எல்லோரும் பசியால் தவித்தனர். பணக்காரர்களின் யாகங்களும் பலிக்கவில்லை. அனைவரும் கவலையில் இருந்தனர். அந்த நாளில் சங்கரன் தனது மனைவியிடம் சொன்னான், இன்று நம்ம வீட்டில் ஒரு கைரேஷன் கூட இல்லை. ஆனாலும் நான் சிவாலயத்திற்கு போகாமல் இருக்க மாட்டேன். என்னிடம் பூமலர் இருக்கிறது. அதைக் கொண்டு நான் சிவனை வழிபடுவேன். அவன் கோவிலில் நின்று கண்ணீர் மல்க சிவலிங்கத்திற்கு பூவைக் கொடுத்து மனமார பிரார்த்தித்தான். சிவபெருமாளே, உனக்காக நான் உயிரோடு இருக்கிறேன். எங்களின் பசியையும் துன்பத்தையும் நீ பாராயாக, மழையை அருள்வாயாக. அனைவரும் சங்கரனை நோக்கி ஆச்சரியமடைந்தனர். நாங்கள் பெரிய யாகங்கள் செய்தோம், ஆனாலும் பலன் கிடைக்கவில்லை. ஆனால் உன் ஒரு உண்மையான பிரார்த்தனையால் கிராமமே காப்பாற்றப்பட்டது. உன் பக்திக்கு சிவபெருமான் நேரடியாக பதில் அளித்தார். சங்கரன் தலை குனிந்து சொன்னான், இது எனது செயல் அல்ல. சிவபெருமான் தான் எல்லாவற்றையும் செய்கிறார். நமக்கு சொத்து, அதிகாரம் தேவையில்லை. பக்தி இருந்தால் போதும். அந்த நாளிலிருந்து மக்கள் உணர்ந்தார்கள், சிவபெருமான் விலை உயர்ந்த காணிக்கைகளால் அல்ல, ஒரு சுத்தமான மனத்தின் அன்பால் மகிழ்கிறார்.